ஹாய், ஹலோ, வணக்கம். இது உங்கள் smart Saravanan. Welcome back to Smart Saravanan channel. Live பார்த்து கொண்டிருக்கும் அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் மிக்க நன்றி. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க? எல்லாம் நல்லா இருக்கீங்களா? நம்ம நிறைய காலையிலேருந்து வீடியோ போட்டேன், வீடியோ பார்த்தீங்களா? நிறைய லைவ் போட்டிருந்தேன், ரெண்டு லைவு. லைவை பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும் எங்கே போனேன் அப்படின்ட்டு. இன்றைக்கி ஒரு படத்தோட பூஜை, அந்த பட பூஜைக்கு போயிருந்தேன். ஹலோ, வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இது உங்கள் ஸ்மார்ட் சரவணன். கேட்குதா நான் பேசுறது? ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், லைக் பண்ணிட்டேன். Thank you Kandan bro. எப்படி இருக்கீங்க கந்தன் ப்ரோ? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? என்ன டிஃபன் இன்னைக்கு கந்தன் ப்ரோ வீட்டில்? லைவ் பார்த்து கொண்டிருக்கும் அனைத்து நல் உள்ளங்களுக்கும் மிக்க நன்றி. ஒரு வேண்டுகோள். Good afternoon friends. Okay, good afternoon. சேனலை பார்த்துன்னு எல்லாரும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, ஒரு லைக் போடுங்க, சேனலை ஃபாலோ பண்ணுங்க. நிறைய வீடியோஸ் போடுவேன். வாய்ஸ் கேட்குதா? ஓகே, இவ்வளோ நேரம் கேட்கல கேட்கல, நாங்கள் அதனால் கட் பண்ணிட்டு திருப்பி வந்தேன். இப்போ நம்ம எங்கே இருக்கோம் பார்த்தீங்களா? நுங்கம்பாக்கம் இட்லி சட்னி நுங்கம்பாக்கத்தில் இருக்கேன். நுங்கம்பாக்கத்தில் இது எந்த இடம்? மகாதேவனுக்காக தான் இந்த இடத்த காட்டணும்னு நினைச்சேன். மகாதேவன் தான் சொல்லி நிற்பார், இது இங்கே போங்க அங்கே போங்கன்ட்டு. நானும் இட்லி தான் பிரதர் சாப்பிட்டேன். இட்லி சட்னி சாம்பார். இதே தான் காலேஜ் பாருங்க. மகாதேவன் மாம்ஸ், லைலா காலேஜ் போங்க, லைலா காலேஜ் போங்கன்னு சொல்லியிருந்தீங்களே, லைலா காலேஜ் ஆண்டு தான் இருக்கேன் பாருங்க. இதான் லயோலா காலேஜ். இருக்கீங்களா லைவ்ல? யாரும் இல்லை, யாருமே இல்லையா? ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், லயோலா காலேஜ் ஆண்ட வந்திருக்கேன். ஆக்சுவலி நான் வடபழனிக்கு போனேன். வடபழனி இன்னைக்கு ஒரு படத்தோட பூஜை, அதுக்கு என்னை இன்வைட் பண்ணாங்க. அதில் ஹீரோ நம்ம ஃப்ரெண்டு, அவர் கூப்பிட்டாருன்னு போனேன். சகோதரிகளுக்கு மகளிர் தின வாழ்த்துக்கள் சொல்லிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். காலையிலேயே லைவ் போடும்போதே சொல்லிட்டேன், இருந்தாலும் இப்போ சொல்கிறேன். லைவ் பார்த்துன்னு இருக்கிறதுல சகோதரிகள் இருந்தீங்கன்னா மகளிர் தின நல்வாழ்த்துக்கள், இனிய மகளிர் தின நல்வாழ்த்துக்கள் சகோதரிகளே. இது ஸ்மார்ட் சரவணன் மற்றும் அவங்க ஃபேமிலியில் இருக்க மெம்பர்ஸ் சார்பாக சொல்கிறேன். என் ஃபேமிலினா என் ஃபேமிலி இல்லை, நம்ம யூடியூப்ல இருக்க ஃப்ரெண்ட்ஸ் சார்பாக கந்தன் ப்ரோ சொல்ல சொல்லியிருக்காரு. கந்தன் ப்ரோக்காக நான் சொல்கிறேன்.
Thank you Kandan bro அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எப்படி இருக்கீங்க எல்லாரும்? நல்லா இருக்கீங்களா? போயிட்டு இருக்கீங்க. இன்னைக்கு ரியலி வெரி ஹாப்பி நம்ம. ஸோ இன்னைக்கு நைட்டு லைவ்ல வந்து எல்லாருக்கும் ஒரு குட் நியூஸ் இருக்கு. இது என்ன குட் நியூஸ்னு நான் நைட்டு சொல்கிறேன். என்ன குட் நியூஸ் நைட் சஸ்பென்ஸ். இப்போது நைட்டு வாங்க, குட் நியூஸ் சொல்கிறேன். ரபிக்கு தெரியும், நிஷாவுக்கு தெரியும், இவங்கெல்லாம் லைவ்ல இருந்தாங்க. அப்போது ரபி, நிஷா இருக்கீங்களா லைவ்ல? ரோமன், மகாதேவன், பாண்டி எங்கே போயிட்டீங்க? சுமி, ஹிபா, அஜித்
இங்க போயிட்டீங்க எல்லாரும்? என்ன கொடுமை சரவணன் இதெல்லாம்.
என்னப்பா இப்படி பண்றீங்களேப்பா. சார் ஈவினிங் அந்த பக்கம்தான் போவேன், லயோலா காலேஜ் பக்கமா.
லயோலா காலேஜ் பக்கம் தான் போவீங்களா நீங்க? ஒரே நிமிஷம் இருங்க.
கேக்குதுங்களா? லயோலா காலேஜ் பக்கம் தான் போவீங்களா? நான் வடபழனி வரைக்கும் வந்தேன். அந்த பக்கம் ரூட் இல்லை, ஒன் வே ஆக்கிட்டாங்கன்னு சொல்லி அப்படியே சுத்த விட்டாங்க. அப்படியே பேசிக்கினே இந்த பக்கமாக திருப்பிட்டேன் வண்டியை. You turn பண்ணாமல் ஒரு சந்தில் ரைட் திரும்பினா திரும்பாமல் ஸ்ட்ரைட்டாக வந்து கோடம்பாக்கம் ரோடை பிடிச்சிட்டேன். இல்லைன்னா அப்படி கோயம்பேடு ரூட் பிடிச்சிருப்பேன். பரவாயில்ல, ரொம்ப நாள் ஆச்சு இந்த பக்கம்லாம் வந்து. சவுண்ட் இல்லையா? ஏன் ஆனால் உன்னா சவுண்ட் இல்லை சவுண்ட் இல்லை சொல்கிறீங்களே, கேட்கலையா? ஃபோன் வந்து வந்து கட் ஆகுது. ஃபோன் வருது, அதனால சவுண்டு போயிடுது. கோபாலபுரம் முடிச்சுட்டு அமிஞ்சிக்கரை பக்கமாக போவேன். ஓ அப்படியா? சவுண்டு கேட்கலையா? கேட்குதா? நான் பேசுறது கேட்குதா ஃப்ரெண்ட்ஸ்? நான் பேசுறது கேட்குதா? கேட்கலையா? கேட்குதா? Hello hello, mic testing 1 2 3.
கேக்குதா? SMART SARAVANAN கேட்கல அப்படின்னு சொன்னாங்க. ஓகேவா? டன்னா? ஓகே. பாருங்க கந்தன் ப்ரோ, நைட்டு 8:30 மணிக்கு லைவ் வாங்க. ஒரு சர்ப்ரைஸ், ஒரு குட் நியூஸ் இருக்குது. நீங்கள்லாம் ஹாப்பி ஆகிடுவீங்க குட் நியூஸ் சொன்னால். ஸோ நைட்டு வாங்க, குட் நியூஸ் கண்டிப்பாக சொல்கிறேன். SMART SARAVANAN, நீங்கள் கூட நைட்டு 8:30 லைவ் வாங்க, உங்களுக்கும் ஒரு குட் நியூஸ் சொல்கிறேன். ஹாய் மாறன், மலேசியா மாறன், மலேசியா மாறன், இன்றைக்கி நைட் 8:30க்கு லைவ் வந்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு குட் நியூஸ். காலையில் லைவ் வந்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். நீங்கள் காலையில் லைவ் வரலை, மற்றவங்களுக்கெல்லாம் தெரிஞ்சிருக்கும். ரபி கீத், ரபி லைவ்ல இருந்தார், சதீஷ் இருந்தார், அப்புறமா நிஷா இருந்தாங்க, அவங்களுக்கெல்லாம் தெரியும். கண்டிப்பாக வருகிறேன், வாங்க பிரதர், கண்டிப்பாக வாங்க பிரதர். மாறா சாப்பிட்டியா? மாறா 2 நாள் லைவ் வரலடா, நேற்று கூட வரவே இல்லை, மிஸ் பண்ண உன்னை. ஆனால் வேற லைவ்ல போய் நேற்று கலாய்ச்சிருந்துருக்க. என்கிட்ட மலேசியாவில் ஆடி கார் இருக்குது, BMW car இருக்குது, நான் கடை வச்சுருக்கேன், சொந்தமாக வீடு வச்சுருக்கேன், மலேசியாவில் இருக்கேன் அப்போ இப்படின்னு சொல்கிறேன். வரமாட்டியா நீ? ஏன் லைவ் வரமாட்டப்பா? இப்போ தான் ஏதோ ஒரு லைவ்ல போய் நான் கலாய்க்கிறியாமே. Hi Saravanan bro, good afternoon. Morning என்ன சாப்பிட்டீங்க? மார்னிங் இட்லி, சட்னி, சாம்பார் இதான் சாப்பிட்டோம். என்ன மாறன் பிஸியா? ஒர்க்கெல்லாம் பிஸி இல்லைம்மா. அவர் வேற லைவ் போயிட்டாரு, நம்ம லைவுக்கு அதனால தான் வர்றதில்லை. அவர் இன்னொரு லைவ்ல போயிட்டு நான் மலேசியாவில் இருக்கேன், மலேசியாவில் என்கிட்ட BMW car இருக்குது, என்கிட்ட பென்ஸ் கார் இருக்குது, ஆடி கார் இருக்குது, நான் மலேசியாவில் பணக்காரன், கடைலாம் வச்சுருக்கேன், ஹோட்டல் இருக்குது மலேசியாவில் எனக்கு, இப்படி இப்படின்னு நல்லா நல்லா ஓதுறாரு, ஃபுல்லாக உருட்டு உருட்டுன்னு உருட்டி தள்ளுறாருல. யார் சொன்னாவா? எங்களுக்கு எல்லா நியூஸும் வந்துரும்பா தம்பி. தம்பி என்ன நினச்சே நீ எங்களை? இதுதான் எந்த இடம் தெரியுமா உங்களுக்கு? இது என்ன பொய்யா சொல்றீங்க? நான் சொல்றேனா பொய்? தம்பி ஸ்கிரீன்ஷாட்லாம் இருக்குப்பா தம்பி. ஹாய் மாறா ப்ரோ, வாங்க. குடா இரண்டாவது லைக் போட்டுட்டேன் அண்ணா. பாத்தியா ரபி? பாத்தியா ரபி? லைவ்ல எல்லாரையும் பாத்தியா? ஹாய் சொன்னாங்கல்ல. என்னது ஸ்கிரீன்ஷாட்னா ஸ்கிரீன்ஷாட்டா? ஆமாப்பா தம்பி. தம்பி எல்லா லைவ் சேனல்லையும் நமக்கு பிளாக் ஷிப் இருக்கு, அங்கங்க ஸ்பை இருக்கிறாங்க. யார் யாரெல்லாம் போவாங்க யார் யாரெல்லாம் வருவாங்க அப்படின்ட்டு பார்த்தேன்னா எங்களுக்கு தெரியும் மிஸ்டர் மாறன் சார். நாங்கள் எல்லா இடத்துலையும் ஒரு ஒரு ஆளை வச்சிருக்கோம். எல்லா சேனல்லையுமே யார் யாரெல்லாம் எங்கெங்க போறீங்கன்னு சொல்லி டக்குன்னு எங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துடும். நீங்கள் அந்த லைவ்ல என்ன பண்றீங்க என்ன பேசுறீங்கன்னு. என்ன ரவி, அப்படிதானே ரவி? எங்ககிட்ட இங்கே தூக்கம் வருதுன்னு சொல்லிட்டு குட் நைட் சொல்லிட்டு இன்னொரு லைவ்ல போய் உக்காந்துன்னு கடலை போடுறது. அண்ணா என்ன அண்ணா ஆச்சு வந்துட்டீங்க? அவ்வளோதான்ப்பா, பூஜை போட்டாங்க, பூஜை முடிஞ்சுது. அதுக்கப்புறம் சொல்லுவாங்க, நம்ம போக வேண்டியதுதான். அப்புறம் எனக்கு வாட்ஸ்அப்பில் அனுப்புங்க. அதெல்லாம் அனுப்ப முடியாது, அதை எப்படி அனுப்புவேன்?
ஒரே நிமிஷம்.
என்ன சவுண்டை காணுமா? இப்போ கேட்குதா? இப்போ சவுண்ட் கேக்குதா? ஃபோன் வந்ததுன்னா சவுண்ட் இங்கே வராது. ஃபோன் பேர் இப்போ கேட்குதா ஃப்ரெண்ட்ஸ்? சவுண்டு கேட்குதா? சவுண்டு கேட்குதா? ஹாய், ஹலோ, வணக்கம். சவுண்டு கேட்குதா? லைவில் யாருமே இல்லை அண்ணா. யாரை முந்த சொல்கிற? இந்த காருக்காரன் ஸ்பீடாக போனா தானே. அவன் என்னமோ உருட்டிட்டு இருக்காரு, சைடு மின்னர்லாம் மூடி வச்சுட்டு. ஓகேவா அண்ணா? என்னையும் வாட்ச் பண்ணுறீங்களா? ஆ அக்கா, நான் ஒரு கவிதை சொல்லுவா, நான் கவிதைலாம் நல்லா சொல்லுவேன் அப்படின்னு ஒருத்தர் மெசேஜ் அனுப்பிச்சிருந்தாரு. அதுவும் ஸ்க்ரீன்ஷாட்லாம் எடுத்து வச்சிருக்கோம். அப்படி வந்த கவிதை தான் நீ அரிசி என்னமோ வச்சே ஸ்க்ரீன்ஷாட் இருக்கும், அப்புறம் சொல்கிறேன். எங்க 10 ஸ்பீடில் போங்க, 10 ஸ்பீடில் போனால் வண்டியை பின்னாடி தள்ளிந்தமா வரணும். கார் ரேஸ் போயிட்டாரு. கார் ரேஸ் போயிட்டா நீ தானே அந்த கண்ணை வண்டியை முன்னாடி போக சொன்ன, அவனை முந்துங்க நீ தானே சொன்ன. Anna Nagar east K4 police station அங்கே இருக்கும்.
இல்லை இல்லை ரபி, பொய் பொய். ரபி கூட பார்த்தோமே நாங்க தான் கவிதை சொல்லுவா அப்படின்னு சொல்லி ஒரு லைவ்ல கேட்டாரே. ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சு வீட்டில் தூங்க போடுங்களா? ஆமாம் ஆமாம். எப்போ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்தீங்க? முந்தா நாள்பா, நேற்றுக்கு முன்னாள். நீங்கள் போய் ஒரு லைவ்ல இருந்தீங்களா? இதெல்லாம் சொன்னீங்களா? நான் மலேசியாவில் இருக்கிறேன், என்கிட்ட BMW car இருக்கு, ஆடி கார் இருக்கு, நான் ஹோட்டல் வச்சிருக்கிறேன் மலேசியாவில் அப்படின்னா யார் சொன்னது? அப்போ நான் பேசலை. ஆ ஸ்க்ரீன்
இல்லப்பா பொய். ஒரே நிமிஷம்.
கதை சொல்கிறேனா? எப்படி எப்படி நான் கதை சொல்கிறேன், என்னென்ன கதை சொல்கிறாரு பாரு இவரு அப்படின்றீங்க. என்ன இவ்வளோ நேரம் சிக்னல் ரெட்லேயே இருக்கப்பா, ஒர்க் ஆகலையா நான் சிக்னல் இங்கே? ஆ யதீஷ் அண்ணா, நான் இந்த லைவ் அந்த லைவ் எல்லாம் பார்க்க மாட்டேன்னா உங்கள் லைவ் தவிர. நன்றி. நம்ம லைவ் மட்டும் பாருங்கள், யார் லைவுக்கும் போகாதீங்கன்னு நான் சொல்ல மாட்டேன். வேலை இல்லை சாப்பாடா? வாழை இலையை எடுத்துன்னு போகிறாங்க முன்னாடி. ஓ, வாழை இலையை தான் அப்படி சொன்னியாப்பா. வாழை இலை ஸ்பெல்லிங் தப்புப்பா, VAZHA அதான் வாழை. ரபி பொய் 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 சொல்ற ரபி சொல்றாங்க. நானும் உங்க லைவ் நீ ஆடா எப்பா, நீ என் லைவ் மொத்தமா பாப்ப, எல்லா யூடியூபரையும் உனக்கு தெரியும்.
நீயா தம்பி மாறா, நீயா தம்பி மாறா, எப்படி பத்தில கொஸ்டின் அங்கேருந்து. நீயாப்பா என் நம்ம லைவ் மட்டும்தான் பாப்பியா? அவன் ஃபோனில் ஏத்தா எல்லா யூடியூபரோட ஸ்க்ரீன்ஷாட்டும் இருக்கும். எங்கே போனாலும் அவனை கூப்பிடுவாங்க, ஆ மாறன் சார் வந்துட்டார், மாறன் சார் வந்துட்டார்னு. உனக்கு மொபைல் நீண்டவே அக்கா பொய்யா? ஆமா பொய்யா, எனக்கு மொபைல் நோண்டவே நேரம் இல்லை. உனக்கு மொபைல் நோண்ட நீ எங்கடாங்க வேலை செய்கிற? எப்போ பார்த்தாலும் ஃபோனும் கையுமா தானே இருக்கிற. ஆ சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு ஃபோன் வந்துட்டே இருக்கு, நான் ஃபோன் பேசுகிறேன். நிறைய ஃபோன் வந்திருக்கு, அதெல்லாம் பேசிட்டு வந்துடுறேன். நைட் லைவ் வாங்க, முடிஞ்சால் நான் அப்புறமா லைவ் வரேன். இல்லை நைட்டு 8:30க்கு வாங்க. எல்லாருக்குமே ஒரு குட் நியூஸ் இருக்குது. ரவிக்கு தெரியும், ரவி இருந்தான். அக்கா நான் போய் அக்கா நான் எல்லா லைவும் போவேன், யாரு கூடயும் பேச மாட்டேன். அப்படியா? ஒன்றும் தப்பு இல்லை ரவி, அதில் என்ன இருக்கு? சரி okay bye. Okay bye. Live வந்த அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் மிக்க நன்றி. இது உங்கள் smart Saravanan channel. Welcome back to night 8:30க்கு live வாங்க. உங்களிடமிருந்து விடைபெறும் உங்கள் smart Saravanan in Bigg Boss future hero. Bye.